ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் டுடே எபிசோட் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க ராகவ் இருந்துட்டு. ஏன்னா ராகவ் என்னதான் அவங்களுடைய அக்கா கிட்ட பேசினாலுமே ஆனால் அவங்களுடைய அக்கா வந்து பேசுறதா இல்லை. அப்போ ரொம்பவே கஷ்டமாயிடுது ராகவுக்கு. உடனே அக்கா அப்படின்றாங்க, நீ என்கிட்ட பேசாத, எனக்கு உங்ககிட்ட பேச எந்த ஒரு விருப்பமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அது ரொம்பவே கஷ்டமாயிடுது நம்மளுடைய ராகவுக்கு. தான் அக்கா பேசாதது ராகவுடைய மனசு அந்த அளவுக்கு ஹர்ட் ஆகுது. அதுக்கப்புறமா அக்கா எங்க இப்படி பண்ணிட்டு இருக்கன்றாங்க. ராகவ் நீ பண்றது கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கா, பேசாதனா பேசாத, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ராகவும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்களுடைய அக்கா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தலை குறையறும். உடனே அக்கா தண்ணி குடிக்கான்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அஞ்சலி குடிக்கிறதுல உடனே முரளிகிருஷ்ணா பார்த்து குடி அஞ்சலிமா அப்படின்னு சொல்லிட்டு கேரிங்க தண்ணியெல்லாம் கொடுத்து பார்த்துக்கிறாங்க. அப்போ ராகவுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுது. அதுக்கப்புறம் அஞ்சலி சாப்பிடாது பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க. இந்த இடத்துல அனு பார்த்தீங்கன்னா சாம்பாரை வந்து தெரியாத வந்து ஆகாஷ் கை மேலே ஊற்றிடுவாங்க. ஆகாஷ் இருந்துட்டு கண்ணை எங்கே வச்சு ஊற்றிட்டு இருக்கீங்க, கை மேலே ஊத்துறீங்க, இது கூட உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு கண்ணா பின்னா திட்டிடுறாங்க. இங்க பாரு, என் பிள்ளைக்கு நல்ல ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கும், ஆனால் இப்படி ஒருத்தி வந்து மாட்டிக்கினா அப்படின்றாங்க. அம்மா நீங்க சொல்றதும் கரெக்டு தான்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல இங்க பாருடா ஆகாஷ், இப்படியெல்லாம் பேசாத சரியா, பாவம் அனுடைய மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும், நீ ஏன்டா அவளுடைய மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க அஞ்சலி. அப்புறம் எல்லாரும் போனதுமே சாரி அனு, என்னை மன்னிச்சிருங்க, இருந்தாலே ஆகாஷ் நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க, நீங்க பேசுறதெல்லாம் என்னால தாங்கிக்கவே முடியல, எனக்கு ரொம்பவே மனசுக்கு கஷ்டமா இருந்தது தெரியுமான்றாங்க. சரி சரி சாரி, நான் பண்ணது தப்பு தான்றாங்க, நான் அப்படி பேசிருக்க கூடாது, சரி ஓகே நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு செம கியூட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து இந்த இடத்துல ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க அஞ்சலி அவங்க சித்தப்பா கிட்ட. உடனே வந்து அஞ்சலிமா அழாதம்மா அப்படின்னு ஆகாஷுடைய அப்பா சமாதானப்படுத்துறாங்க. என்ன இருந்தாலே வந்து ராகவ் கிட்ட இப்படி இப்ப நடந்துக்க கூடாது, அவன் நடந்துக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை சித்தப்பான்றாங்க. அவன் பண்றது அவன் நடந்துக்கிறதெல்லாம் மனசுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு அவங்க சித்தப்பா கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் பேசுறது காதுல விழுதா இல்லையா உனக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல அபி கிட்ட பேசிட்டு இருக்காங்க ராகவ். ஆனா எதுவுமே அபி காது கொடுத்து கூட கேட்கறதில்ல. நான் என்ன உங்ககிட்ட பேசணுன்றாங்க. இல்ல இந்த மாதிரி ஆகாஷ் கிட்ட வந்து அனு நடந்துக்கிறது தப்பு இல்லையான்றாங்க. ஏன் ரெண்டு பேர் இப்படி சண்டை போட்டுக்கிறாங்கன்றாங்க. அதை நீங்க போய் அவங்க கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட ஏன் கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு அங்க கத்திட்டு போயிடுவாங்க. உடனே இந்த இடத்துல வந்து அபியுடைய போன் எடுக்கலான்னு போகும்போது கழுத்தை வந்து சுலுக்கிக்கும். உடனே என்னாச்சு அப்படின்றாங்க. கழுத்து சுலுக்கிக்குச்சுன்றாங்க. இது நல்லா வேணும்ன்றாங்க. என்ன சொன்ன அப்படின்றாங்க. நல்லா வேணும்னு சொன்னேன்னுவாங்க. அப்புறமா தைலம் போட்டு சுளுக்க வந்து எடுத்து விடுறாங்க. ஐயோ என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்புனதுமே சரியாயிடு கழுத்து, பரவாயில்ல இப்ப சரியாயிடுச்சுன்றாங்க. அதெல்லாம் ஒரு டெக்னிக், அதெல்லாம் அப்படிதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல பரவாயில்ல இப்ப பெயின் அப்படின்றாங்க. அப்புறம் இது பண்ணும்போது ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுந்துடுறாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர். செம கியூட்டா ரெண்டு பேருமே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. அப்புறமா ஃபேமிலியில எல்லாருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா பாட்டி வந்து சில விஷயங்களை பேசும்போது அந்த இடத்துல ராகவ் பாத்தீங்கன்னா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்றாங்க. என்னன்னா மறுபடியும் முரளிகிருஷ்ணன் வந்து கம்பெனிக்கு வரட்டும் ஒர்க் பண்ணிட்டுன்ற மாதிரி. ஆனா ராகவ் அதெல்லாம் வேண்டாம், இவர் எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அப்ப அஞ்சலிக்கு கோவம் வந்துடுது. முரளிகிருஷ்ணா இருந்துட்டு எனக்கு பழைய நினைவுகள் மறந்துடுச்சு தானே, எதுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க. நீங்க செஞ்சுதான் ஆகணும், இவன் சொல்றது என்ன அப்படின்ற மாதிரி அஞ்சலி கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராகவ் திட்டி விட்டு போயிடுவாங்க. அப்ப ராகவ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம போட்ட பிளான் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுதுன்ட்டு சுந்தரியும் முரளிகிருஷ்ணாவும் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.